தனுசு ராசிக்கார நேயர்களே, நீங்க தாயைப் போல அன்போடு இருக்கிறவங்க. இவங்க நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரையே கொடுக்க கூட இவங்க ஒரு கணமும் தயங்க மாட்டாங்க. இவங்க பொதுவா துருதுருன்னு சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல இவங்க கொஞ்சம் கோபக்காரங்களா கூட இருப்பாங்க. இவங்க ஒருத்தன்கிட்ட பழகும்போது அந்த நபர் படிச்சவனா படிக்காதவனா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த பாகுபாடையும் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி அன்போடு பேசுவாங்க. ஒரே மாதிரி இதமா பழகுவாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இப்படி இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு அழகான கேள்வி கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுதுங்கோ அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு முழுமையா புரியுது.
தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய அழகான காலங்கள்ல காணாம நீரா மறைஞ்சு போயிருக்கும். உங்க வாழ்க்கையே முழுமையா அருமையான சந்தோஷமான வாழ்க்கையா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதிர்த்து தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி அன்போடு வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள், இனிய நிகழ்வுகள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. உங்களுடைய உடல்நிலை முழுமையா ஆரோக்கியமா சுறுசுறுப்பா இருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு அந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கேற்ற சரியான அன்பான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு அழகான திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் எழாதவர்களுக்கு அந்த அருமையான குழந்தை பாக்கியம் முழுமையா கிடைக்கப் போகுதுங்க. தை மாதத்துல நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு பலவிதமான அழகான நன்மைகள், சூப்பர் நிகழ்வுகள் நடக்கப் போகுதுங்க. வேலை செய்யற இடத்துல உங்க மதிப்பு மரியாதை ரொம்ப உயரும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். பதவி உயர்வு கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நீங்க எந்த மாதிரி வேலை தேடுறீங்களோ அந்த தரமான வேலை முழுமையா கிடைக்கும். நிலுவையில இருந்த பணம் உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். உங்க சேமிப்பு ரொம்பவே அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகளை குறைப்பது ரொம்பவும் நல்லது. மனதார புரிஞ்சுக்கோங்க.
காதல்ல இருந்த குழப்பங்கள் தெளிவா மறைஞ்சு போகும். திருமண பேச்சு முன்னேற்றத்தோட முடியும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைஞ்சு போகுது.
கணவன் மனைவி உறவு ரொம்பவே சிறப்பா இனிய மாதிரி இருக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷமான அழகான நிகழ்வுகள் நடக்க போகுது. உறவினர்களோட உறவு வழுக்காம இன்னும் வலுப்பட போகுது. வீட்ல நல்ல செய்திகள் தேடி வரப்போகுது. மன அழுத்தம் குறைய போகுது. தன்னம்பிக்கை ரொம்ப அதிகரிக்க போகுது. ஆன்மீக எண்ணங்கள், சிந்தனைகள் முழுமையா அதிகரிக்க போகுது. உடல் சுறுசுறுப்பா உற்சாகமா இருக்க போகுது. பழைய சோர்வு நீங்க போகுது. உணவு கட்டுப்பாடு வைக்கிறது ரொம்பவும் சிறப்பு அவசியம். வியாழக்கிழமைகள்ல இந்த தை மாதத்துல சாய்பாபாவை மனதார்ந்து வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கை அருமையா சூப்பரா மாறிரும். ஓம் குருவே நமக என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் கவலைகளும் கரைஞ்சு போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. தை மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள், முன்னேற்றம், மன அமைதி தரக்கூடிய அழகான மாதமா இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதிர்த்து தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. இந்த தை மாதத்துல நீண்ட நாட்களா உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் குறைய போகுது. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை, உற்சாகம் பறக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷமான செய்திகள், நிகழ்வுகள் வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றா நடக்கத் தொடங்க போகுதுங்க.
பணவரவு மேம்பட போகுது.
கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுதுன்னு. நல்ல மனுஷனோட அன்பான நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க மதிப்பு பிறரிடம் உயரப் போகுது. மறைந்திருந்த உங்க திறமைகள் வெளிப்பட விளங்கப் போகுது. வேலை வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. தேவையில்லாத உறவுகள் தானா விலகப் போகுது. மன உறுதி ரொம்ப அதிகரிக்கப் போகுது. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது.
பழைய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கப் போகுது. ஆன்மீக சிந்தனை, பக்தி அதிகரிக்கப் போகுது. உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்க தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுது. வாழ்க்கையில தெளிவு, ஒளி ஏற்பட போகுது. அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகள்ல உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அழகான மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே முழுமையா நிறைவேறப் போகுதுங்க. உங்களை வேண்டாம் என்று உதிர்த்து தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்க வாழ்க்கை அருமையான சந்தோஷமான வாழ்க்கையா இருக்க போகுதுங்க. நீங்க இந்த தை மாதத்துல கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாங்க. அவசர மும்முடிவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. கோவமா பேசாம சொற்களை கட்டுப்பாட்டோட இதமா பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுத்தல், வாங்கல் எல்லாம் கவனத்தோட இருந்துக்கிறந்துக்கோங்க.
தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம தெளிவா அன்போட பேசுங்க.
உடல் நலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாங்க. தூக்கம் குறைவா விடாதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கலர வேண்டாம். ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாம். சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லது. உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடு அவசியம். நம்பிக்கை இல்லாதவரிடம் அதிகம் பழக வேண்டாம். கையெழுத்து ஒப்பந்தங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எளிதா கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்தும் நினைவுகள்ல சிக்கிக் கொள்ளாதீங்க. பொறாமை, ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க. பயணம் செய்யும்போது கூடுதல் கவனமா இருந்துக்கோங்க. பெற்றோர், மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்லை என்று சொல்லி கற்றுக்கொள்ளுங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க முடியும். இந்த தை மாதத்துல தனுசு ராசிக்காரர்களுக்கு 4 கிரகங்கள் இரண்டாம் இடத்துல இணையறதுனால தனயோகம் உண்டாகுது. செவ்வாய் உச்சம் பெற்று இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட், கட்டுமான துறையில நல்ல லாபம், பெரிய வருமானம் கிடைக்கும். அரசு பணி, பெரிய கான்ட்ராக்டுகள் மூலமா வருமானம் வர வாய்ப்பு இருக்கு. ஏழாம் பாவ அதிபதியான புதன் பகவான் தேவையற்ற செலவுகளை தூண்டுவாரு. நண்பர்களோட ஊர் சுற்றல், ஆடம்பர பொருட்கள் வாங்குறது போன்ற விஷயங்கள்ல கவனம் தேவை. சவகனம் தேவை. செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புல கவனம் செலுத்தணுங்க.
தனுசு ராசிக்காரங்க சேமிப்பை தொடங்க இது ஒரு அற்புதமான சூப்பர் நேரமாயிருக்கு.
சிறு சேமிப்பு திட்டங்கள், ரெகுலர் டெபாசிட், எஸ்ஐபி போன்றவற்றில் நீங்க முதலீடு செய்யலாங்க. பணத்தை சேமிக்கிறது ஒரு பெரிய சாதனைங்க. அதனால சேமிப்புல கவனம் செலுத்துறது ரொம்பவும் அவசியம், முக்கியம். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதிர்த்து தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் முழுமையா நிறைவேறப் போகுதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, நீங்க இந்த மாதம் எதிலும் எச்சரிக்கையா கவனமா செயல்படுவது நல்லதுங்க. வாகனங்கள்ல செல்லும்போது கூடுதல் கவனம் தேவைங்க. மற்றவர்கள் விவகாரங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. பணவரத்து நன்றா இருக்கும். கொடுத்த வாக்கு காப்பாத்த போறீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையான பணிகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரப்போகுது. வேலையை விட்டுட்டு கூட வேற வேலைக்கு போயிடலாம்னு எண்ணம் உங்க மனசுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் மனசை தளர விடாமல் உற்சாகமா இருக்க கத்துக்கோங்க. வாகனம், வீடு ஆகியவற்றால செலவு ஏற்படுங்க. அச்சப்பட வேண்டாம். குடும்பத்துல அமைதி கொஞ்சம் குறையலாம். பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாம உங்ககிட்ட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்கள் எல்லாம் நீங்கும்.
பெண்களுக்கு அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்ப்பது நல்லது.
விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள போறீங்க. கலைத்துறையினர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடக்கூடிய சூப்பர் சூழ்நிலை உங்களுக்கு வரும். அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவிகள் அடைய போறீங்க. மேலதிகாரிகளின் மூலமா நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு பலன் கிடைக்க போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகளோட இதமா பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட கோடி கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்களுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாமல் போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான, ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப் போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு
உங்களுடைய கலைத்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவு உழைச்சாலும் உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம், பலன் கிடைக்கும். மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய சூப்பர் மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குதுங்கோ அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு மனதார்ந்து வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குளம்டு குளம் காக்கும். குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எழுந்த உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனாலும் கூட பரவாயில்ல. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையையே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேர்ந்து உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி.